Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய விவசாயிகள் சங்கம் நீரா பெரியசாமி தலைமையில் கள் விடுதலை மாநாடு மற்றும் ஆனைமலை நன்னாறு உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு கள் இயக்க தலைவர் நல்லசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு, கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கத்தினரான செல்லமுத்து உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இதனையடுத்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டில் உடுமலை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நல்லசாமி,
கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. இதை பற்றிய புரிதல் பல தலைவர்களுக்கு இல்லை. இதனுடைய வெளிப்பாடு கள்ளுக்கு தடை தொடர வேண்டும் என சொல்லுகின்றார்கள். கள் ஒரு கொடிய விஷம் என பதிவு செய்கின்றார்கள். இவ்வாறு கள்ளுக்கு எதிராக முரண்பட்ட கருத்துக்களை கொண்டிருப்பவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிப்பவர்களே ஆவார். ஆக அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தான் வந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கின்றது? இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு. கொள்கை முடிவு என்றால் என்ன? We want interpretation for a policy matter. வெட்டொன்று துண்டு ரெண்டு, consumption or prohibition, that is the policy matter of the government. Consumption வந்துட்டாங்க. ஏன் கள்ளுக்கு தடை? கல்லில் கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. இதை நீதிமன்றம் கேட்டிருந்தால் நியாயம் பிறந்திருக்கும், கள்ளுக்கு விடுதலை கிடைத்திருக்கும். ஆக நீதிமன்றங்களும் கூட கள் பற்றிய புரிதல் இல்லாமல் இருப்பது வேதனைக்குரியது. எட்டு கோடி மக்களில் இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை என நிரூபித்து விட்டால் பத்து கோடி ரூபாய் பரிசு கொடுப்பதற்கு கள்ளியக்கம் தயாராக இருக்கின்றது. ஆக புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, திருமாவளவன், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் போன்றவர்களெல்லாம் எங்களுடைய முதுகில் தொடர்ந்து குத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், வாதிட முன்வர வேண்டும். அந்த வாத விவாதத்தில் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் முக்கியத்துவம் பெறுவார்கள். இந்த அரிய வாய்ப்பினை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. ஆளுமை உள்ளவர் அந்த முதலமைச்சர் நாற்காலியில் அமரட்டும். இந்த கேள்வியை அல்லவா சட்டப்பேரவையில் ஒரு உறுப்பினர் பதிவு செய்திருக்க வேண்டும், ஒரு கட்சியினுடைய தலைவர் மேடையில் முழங்கியிருக்க வேண்டும். மாறாக கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அல்லவா வைக்கின்றார்கள். இப்படி தலைவர்களே புரிதல் இல்லாமல் இருக்கின்ற பொழுது எப்படி கள்ளுக்கு விடுதலை கிடைக்கும்? ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கட்டாயம் கள்ளுக்கு இருக்கும். பலருக்கு ஐயப்பாடு எழலாம்.
தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து காமராஜர் ஆண்ட காலத்திலிருந்து போடப்பட்ட ஒப்பந்தம் கிடப்பில் உள்ளது. அந்த ஒப்பந்தத்தின்படி இடமலையாறு அணை கட்டிய பின்பு நீங்கள் கட்டிக்கொள்ளலாம் என்று கேரள அரசு வாய்ச்சாடல் வரியில் உள்ளது. அன்றைக்கே கட்டி முடித்து விட்டது. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னும் அதிமுக அரசும் திமுக அரசும் ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள். திட்டத்தை கனவு திட்டமாக வைத்திருக்கிறது. தயவு கூர்ந்து ஆனைமலை நல்லாறு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் உங்கள் ஆட்சியிலேயே அரசாணை வழங்க வேண்டும். குறிப்பாக நாலாயிரத்தி ஐநூறு கோடி உலக வங்கி ஒதுக்கியுள்ளது பிஏபி திட்டத்திற்கு. நீங்கள் ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற அரசாணை உடுமலையில் அறிவிக்க வேண்டும். மேலும் பல ஆண்டு காலமாக போராடி வரும் தென்னை பனை விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்காக கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக அரசு எடப்பாடி ஐயா அவர்கள் நீரா என்று கல்லை நீக்கிவிட்டு அரசாணை வழங்கியுள்ளார்கள். நன்கு நீங்கள் அறிவீர்கள். அந்த அரசாணையை மாற்றம் செய்து விவசாயிகளே இறக்கி விற்பனை செய்த நீங்கள் அரசாணை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி அமைப்பீர்களானால் வருகின்ற சட்டமன்றத்தில் மீண்டும் அரியணையில் அமர ஒட்டுமொத்த விவசாயிகளும் பாடுபடுவார்கள் என்றும், தவறும் பட்சத்தில் தமிழகத்தில் பிஆர்பி பகுதியில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் உங்களை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தயவு செய்து தள்ள வேண்டாம் என்று உங்களை அன்போ.